இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜூன் மந்த்துக்கான ஸ்டாக் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஒரு லாஸ்ட் 10 டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கலப்பைக்கு மேலே போயிருக்கு. எல்லாமே வந்து 9 கலப்பை 5 கலப்பை தான் நிறையா மூவிங் இருக்குது. ஒரு 2 கலப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா பார் கலப்பை போயிருக்கு, அப்புறம் மினி tractor போயிருக்கு. இப்போ நம்மளோட Instagram follow பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், இப்போ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து எவ்வளோ கலப்பை வந்து நம்மளது மூவிங் இருக்குது, அதோட பர்ஃபார்மன்ஸ், இந்த குவாலிட்டி எல்லாமே வந்து நம்ம அது டீட்டெயிலாக நம்ம அதில் போட்டுட்ருக்கோம், போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் யூடியூப்பில் வந்து இப்போ பிகினராக இருக்கவங்க நம்மளது பழைய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ ஒரு கலப்பை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும், அடுத்து வந்து அந்த ஒரு கலப்பை வந்து எப்படிலாம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படிலாம் ஓட்டலாம் அப்படிங்கிறது எல்லாமே கிளியரான வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்களும் தவறாமல் அதெல்லாம் போய் பாருங்கள். மேலே தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த கலப்பை வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வேணுங்கிற கலப்பை என்னென்ன இருக்குது அவைலபிள் அந்த டைம்லங்கிறத நாங்கள் அப்டேட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு வேணும், எந்த லொக்கேஷனுக்கு வேணும், இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் வேறு எங்கேயாச்சும் வேணும் உங்களுக்கு டெலிவரி பண்ணாலும் அதுவுமே நம்மளால் பண்ண முடியும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து 5 கலப்பை 9 கலப்பை எல்லாமே வந்து நம்மள்ட்ட ஸ்டாக் இப்போ இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மினி டிராக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு பார் கலப்பை, அடுத்து அந்த 7ஆம் கலப்பை, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாத்தி கலப்பை எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாகவும் கொடுப்போம். அதே மாதிரி வந்து ஃபுல் அட்டாச்மெண்ட் வந்து ஒரே கலப்பையில் இப்போ பாரு, பாத்தி, வாக்கியாக்கரை இது எல்லாமே போடுறது ஒரே கலப்பையிலையுமே நம்ம அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுப்போம். இப்போ நீங்கள் ஃபோட்டோஸ் இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக செப்பரேட் பண்ணி வச்சிருப்போம். அது உங்களுக்கு நம்ம வந்து நேரில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லும் போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நம்ம அப்படி வச்சிருப்போம். உங்களுக்கு ஒரே இதில் வேணும்னாலும் நம்ம எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி கொடுக்க முடியும். இதில் எந்த ஒரு கலப்பை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்கனாலும் தவறாமல் மேலே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you friends.